मोमेडन एरिया में मेरी
முகமடன் ஏரியாவில் வந்து எனக்கு இடமாற்றம் ஏற்பட்டது.
और डिस्पेंसरी में टोटली मोमेडन पेशेंट, काले काले बुर्के ही देखने में आते।
ஹாஸ்பிட்டலில் முற்றிலும் வந்து முகமதியர்கள் தான் இருப்பாங்க. எல்லாமே கருப்பு கருப்பு அங்கியோட தென்படுவாங்க. எனக்கு பிடிக்காது கருப்பு.
मुझे अच्छा नहीं लगता है काला कलर वैसे भी मुझे अच्छा नहीं लगता।
அந்த கருப்பு கலர் எனக்கு பொதுவாகவே பிடிக்காது.
तो काले काले बुरखे वाले बहनें
கருப்பு கருப்பு ஆடை கவுன் அணிந்திருக்கக்கூடிய அந்த சகோதரிகள், அவங்க குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் டீம் அளவுக்கு இருக்கும்.
और बच्चे कितने सारी क्रिकेट टीम, बच्चों का नाम भी कभी कभी वो माँ भूल जाती।
பிள்ளைங்களுக்கு என்ன பேருங்கிறது கூட தெரியாத அளவுக்கு பிள்ளைங்களோட எண்ணிக்கை இருக்கும்.
तो वहां पर आत्मा आत्मा भाई भाई, हिंदू मुस्लिम भाई भाई, ये बात कूट कूट कर पक्का किया।
அந்த மாதிரி இடம். அங்கே ஆத்மா ஆத்மா, சகோதர சகோதரன், இந்து முஸ்லீம் சகோதரன் சகோதரன், இந்த விஷயத்தை நுணுக்கி நுணுக்கி பாபா எனக்கு பக்கா செய்தார்.
मैंने सोचा कि मैं क्यों ऐसा सोचती हूँ कि मुस्लिम
நான் நினைச்சேன், நான் ஏன் இப்படி யோசிக்கணும், இவங்கெல்லாம் முஸ்லீம் அப்படின்னு.
भले तामसिक स्वभाव वाले हैं, नॉन वेज खाने वाले होते हैं, गुस्सा करने वाले भी होते हैं।
அவங்களுடைய சுபாவம் தாமசிகமாக இருக்கலாம், நான்வெஜ் சாப்பிடலாம், கோவப்படலாம், இருக்கலாம். அப்படி ஒரு முறை ஒருத்தவங்க கத்தி தூக்கிட்டே வந்துட்டாங்க.
एक बार तो छुरा लेकर भी आया था, लेकिन बाबा मेरा बॉडी गार्ड हमेशा साथ में रहता है,
ஆனால் பாபா எனக்கு எப்பொழுதுமே பாதுகாவலராக கூடவே இருக்கிறார். யாரும் எதுவும் செய்ய முடியல.
कोई कुछ नहीं कर सकता। जिसका साथी है भगवान, उसको क्या रोकेगा आंधी और तूफान।
யாருக்கு துணைவன் பகவானாக இருக்கிறாரோ அவரை காற்றென்ன செய்யும் புயல் என்ன செய்யும் தடுத்து விடுமா?
तो मोमेडन एरिया में ये अनुभव हुआ कि हिंदू मुस्लिम, मुस्लिम के प्रति थोड़ा बहुत अच्छा नहीं लगता था, लेकिन ये बात कूट कूट कर पक्का किया।
அப்போ அந்த முஸ்லீம் இருக்கக்கூடிய ஏரியாவில் எனக்கு இப்படி ஒரு அனுபவம் ஏற்பட்டுச்சு. ஹிந்து முஸ்லீம், முஸ்லீம்கிட்ட கொஞ்சம் எனக்கு பிடித்தம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த விஷயத்தை பாபா சரி பண்ணிட்டார் நுணுக்கி நுணுக்கி.
तो ये हुई मेरी लौकिक जॉब।
ஆக இது என்னுடைய லௌகிக ஜாப்.
2005 में
2005 நானே விருப்பப்பட்டு ஓய்வு பெற்றுக்கொண்டேன்.
वॉलंटरी रिटायरमेंट ले लिया।
விருப்ப ஓய்வு, VRS.
2-2.5 साल बाकी थे और मुझे क्लास 1 की एडमिनिस्ट्रेटिव पोस्ट मिल गई।
எனக்கு 2.5 வருஷம் மிச்சம் இருந்துச்சு.
मैंने सोचा कि अब इतनी नौकरी करके क्या करेंगे,
ஆனால் அவங்க நிர்வாகத்துக்கு மாற்றினாங்க. நான் யோசித்தேன், இவ்வளோ வேலை பார்த்தோம், மெடிக்கல் ஃபீல்டை விட்டுட்டு நிர்வாகத்துறைக்கு போகிறதுங்கிறது எனக்கு பிடிக்கலை.
और मेडिकल फील्ड छोड़कर एडमिनिस्ट्रेटिव साइड पर जाना ये थोड़ा अच्छा नहीं लगता था मेरे को। बॉसिज्म करना वैसे भी मेरे को अच्छा नहीं लगता।
அங்கே அதிகாரம் பண்ணணும், எனக்கு பொதுவாக யாரையும் அதிகாரம் பண்ண பிடிக்காது.
मुझे हमेशा नम्र चित्त बन कर ओबे टू ऑर्डर करके आगे बढ़ना अच्छा लगता था।
எனக்கு எப்போதும் பணிவாகி கட்டளைக்கு கீழ்ப்படிது பிடிக்கும். அப்படி முன்னேறுவது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
तो मैंने वॉलंटरी रिटायरमेंट ले लिया और 2005 से लेकर टोटली बाबा की सेवाएं और साधना, यही मेरा फील्ड है।
எனவே நானே விருப்பமாக ஓய்வை பெற்றுக்கொண்டேன். 2005 இருந்து முற்றிலுமாய் பாபாவுடைய சேவா மற்றும் சாதனா, இதுதான் என்னுடைய களமாக இருக்கிறது.